ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பின்கழுத்து பா நெக்கு, முன்னாடி ஸ்டார் நெக்கு, இது தைத்ததற்கு பிறகு எப்படி பைப்பிங் கட்டுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தைத்த கைக்கும் நம்ம எப்படி பைப்பிங் கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியான முறையில், ரொம்ப எளிமையான முறையில், ரொம்ப சூப்பராக பைப்பிங் கட்டிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பைப்பிங் கட்டுறதுக்கு முதல்ல நம்ம இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கிறணும். ஆக்சுவலாக ப்ளவுஸு மெரூன் கலரு, அதுக்கு ஆப்போசிட் கலராக இந்த க்ரீன் கலரில் நம்ம பைப்பிங் கட்ட போகிறோம். கஸ்டமர் க்ரீன் கலரில் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு துணியை எடுத்து கிராஸாக கம்ப்ளீட்டாக வெட்டிக்கிட்டோம். இந்த கிராஸாக இந்த மாதிரி வெட்டினா மட்டும்தான் பைப்பிங் கட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் கரெக்டாக ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த மார்க்கு, இந்த மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு இன்ச்சில் நம்ம கரெக்டாக அளவு எடுத்து துணியை வெட்டிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக அந்த பானா ஷேப்பு, முன்னாடி உள்ள ஸ்டார் நெக்கு, இதுக்கெல்லாம் நம்ம பெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த வளைவுலாம் போட்டு பாலாம் போட்டு கரெக்டாக தைக்க முடியும். அதனால் நம்ம ஷார்ப்பாக ஒரு இன்ச்சில் துணியை கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த நம்ம ஒரு இன்ச்சில் எடுக்கிறது தான் கைக்கும் ஒரு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறணும். நெக்குக்கும் ஒரே இன்ச்சினா கைக்கும் ஒரு இன்ச்சு தான். அந்த அளவில் எந்த மாற்றமும் கிடையாது. கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இப்படி நம்ம துணியை வெட்டி எடுத்துக்கிறணும். உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு இன்ச்சு அளவு எடுத்திருக்கோம். நான் ஒரு இன்ச்சில் அளவு வைக்கலை. அளவு வைக்காமல் நானே ஒரு அப்ராக்சிமேட்டாக வெட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு இன்ச்சில் அளவு வச்சு வெட்டிக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம கம்ப்ளீட்டாக துணி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டோம். கைக்கும் கழுத்துக்கும் தனித்தனியாக நம்ம வெட்டிட்டோம். இப்போ வெட்டினதற்கு பிறகு நம்ம கம்ப்ளீட்டாக இதை ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணி அப்படியே தச்சு அதற்கப்புறம் நம்ம பைப்பிங் கட்டிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தச்சு முடித்ததற்கு பிறகு கஸ்டமர் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல பை எனக்கு இந்த பைப்பிங் வேணும், இந்த ப்ளவுஸில் எனக்கு இந்த கலரில் நீங்கள் பைப்பிங் கட்டியிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, அதற்காக தான் இந்த மாதிரி ரெடிமேடாக எப்படி ஈஸியான முறையில் பைப்பிங் கட்டுறதுன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நான் கரெக்டாக பாருங்கள், கரெக்டாக மடித்து போட்டு ஜாயின் பண்ணுறேன். இந்த ஜாயிண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஜாயின் பண்ணும் பொழுது கிராஸ் பீஸை சரியாக வச்சு ஜாயின் பண்ணாதான் கரெக்டாக வளைவுலாம் பண்ண முடியும். அதனால் தைக்கிறதுக்கு தோதாக நம்ம ஜாயின் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அந்த பாருங்கள், நான் காட்டும் போது ப்ராப்பரேஷன்லாம் இருக்கும். இந்த ப்ராப்பரேஷன்லாம் சரியாக நம்ம மெஷர்மெண்ட்டெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியான முறையில் பைப்பிங் கட்டி அழகாக அந்த கஸ்டமருக்கு பிளெயின் ப்ளவுஸை பைப்பிங் கட்டி அருமையான ப்ளவுஸாக மாற்றி கொடுத்துடலாம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததற்கு பிறகு பாருங்கள், இருக்கிற பிசுறு அனைத்தையுமே வெட்டி எடுத்துடணும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வெட்டுறேன் அப்படிங்கிறது. கால் இஞ்சியில் வெட்டினாலே போதும். கால் இஞ்சி இருந்துச்சுனால் அதுவே போதுமானது. அதனால் கால் இஞ்சியில் கரெக்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெட்டி முடிச்சிட்டோம் பாருங்கள், நான் காட்டுறேன். கால் இஞ்சியில் தான் கரெக்டாக வெட்டி இருக்கும். இப்போ வெட்டி முடிஞ்சதற்கு பிறகு ஒரு ஓரத்தை மட்டும் கால் இஞ்சியில் மடித்து நம்ம தைச்சிக்கிறணும். ஒரு இஞ்சியில் துணியை கட்டிங் பண்ணி எடுத்தோம். கட்டிங் பண்ணி எடுத்த அந்த ஒரு இஞ்சி துணியை ஷார்ப்பாக கால் இஞ்சியில் நம்ம மடித்து இப்படியே ஓரத்தில் கம்ப்ளீட்டாக நம்ம எந்த அளவுக்கு துணியை வெட்டி எடுத்திருக்கோமோ நீளமாக அந்த அளவுக்கு ஃபுல்லாக கால் இஞ்சில் அப்படியே தச்சுக்கிட்டே வரணும். நான் எப்படி தச்சுட்டு வர்றேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
கால் இஞ்சி மடித்து தைத்ததற்கு பிறகு அந்த பக்கம் உள்ள பிசுறுகளை எல்லாம் நம்ம கரெக்டாக வெட்டி எடுத்துடணும். பெண்டுலாம் சரியாக இருக்கா, ஸ்ட்ரைட்டாக இருக்கா அப்படிங்கிறத இந்த துணியை கவனிக்கணும். பைப்பிங் கட்டுறதுக்கு முன்னாடி ஈஸியான முறையில் நம்ம பைப்பிங் கட்டணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், சில இடங்களில் பெண்டு இருக்குது. நான் உங்களுக்கு விரலை வச்சு காமிச்சேன் பாருங்கள். அந்த இடங்கள்ல எல்லாம் எக்ஸ்ட்ரா துணிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்து ஷார்ப்பாக நேராக ஆக்கிக்கிறணும் இந்த துணியை. இப்போ நம்ம நெக்கு பைப்பிங் கட்டுறதுக்கு உண்டான துணியை சரி பண்ணிட்டோம், தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து கைக்கு பைப்பிங் கட்டுறதுக்கு நம்ம ஏற்கனவே துணியை கட்டிங் பண்ணி ஜாயிண்ட் போட்டு வச்சுருந்தோம். இப்போ அதையும் ஒரு ஓரத்தில் கால் இஞ்சி மடிச்சுக்கிறணும். நெக்குக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதே போன்று தான் கைக்கும் ப்ராசஸ் பண்ண போகிறோம். கைக்கு பைப்பிங் கட்டுறதுக்கு உண்டான கிளாத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நான் விரல் காட்டுற இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது. அந்த துணியை நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். கரெக்டாக நேராக இருக்கா அப்படிங்கிறத வந்து முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிறணும், உறுதி செஞ்சுக்கிறணும். அப்போ தான் பைப்பிங்கும் நம்மளுக்கு நேர ஒரு நூல் அளவு போல் சரியாக கட்ட முடியும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம வெட்டி சரி பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். பேக் அண்ட் ஃப்ரண்ட் கைக்கு பைப்பிங் கட்டுறதுக்கு உண்டான துணியை நம்ம ஒரு இன்ச்சில் வெட்டி ஒரு ஓரத்தில் கால் இன்ச்சில் தைத்து அதை நேராக வெட்டி சரி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம கம்ப்ளீட்டாக ப்ளவுஸில் பைப்பிங் கட்டிடுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. நம்மளுடைய நியூ ஃபேஷன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸோடைய கைக்கு பைப்பிங் கட்டுறதுக்கு இரண்டு துணியை ரெடி பண்ணிட்டோம். கிராஸாக வெட்டி கால் இஞ்சி மடித்து தைச்சு எல்லாத்தையும் பிசுறையெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதற்கு முன்பே பின் நெக்கு முன் நெக்குக்கு பைப்பிங் கட்டுறதற்கு நம்ம துணியை எடுத்து எல்லாத்தையுமே கால் இஞ்சி தச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம ப்ளவுஸை எடுத்துருவோம். தச்ச ப்ளவுஸுக்கு எப்படி நம்ம பைப்பிங் கட்ட போகிறதுன்னு பாருங்கள். முன்னாடி ஸ்டார் நெக் இருக்குது, பின்னாடி பாருங்கள் நான் காட்டுறேன் பா நெக் இருக்குது. இப்போ இதில் தான் சரியாக நம்ம எந்த அளவுக்கு பா நெக்கு முன்னாடி ஸ்டார் நெக் வச்சுருக்கோமோ அதே மாதிரி கரெக்டாக பைப்பிங் கட்டணும்னு சொன்னால் பா நெக்கும் ஸ்டார் நெக்கும் சேஃப் ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம நெக்கு எல்லாத்தையுமே முன்னாடி தச்சு முடிச்சிட்டோம். ஃபோமில் ஒட்டி நெக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பைப்பிங் கட்டிடுவோம். இந்த வீடியோவை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் ஈஸியான முறையில் எப்படி கட்டுறதுன்னு தெரிய வரும்.
நான் பாருங்கள், நம்ம கால் இன்ச்சு ஒரு ஓரத்தில் மடித்து தைச்சிருந்தோம். அதை என்னுடைய லெஃப்ட் கை பக்கட்டும் தைக்காத பிசுறு பகுதியை கரெக்டாக நெக்கு பக்கத்துலேயும் வச்சு முன்னாடி எக்ஸ்ட்ரா கால் இன்ச்சு துணியை விட்டு இப்போ நம்ம கால் இன்ச்சிக்கும் ரொம்ப கம்மியான அளவில் தைக்கிறோம். கரெக்டாக அந்த ஸ்டார் நெக்கினுடைய பெண்டில் நான் எந்த அளவுக்கு வளைக்கிறேன், பெண்டு பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். பைப்பிங் கட்டக்கூடிய அந்த மேல் துணியை சரியாக நம்ம கரெக்டான முறையில் நெக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி சேஃபில் வளைச்சி கரெக்டாக நான் அந்த ஊசியை குத்தி பாருங்கள். நான் ஊசியை குத்தி அப்படியே திருப்புறேன். திருப்புனா கரெக்டாக இப்போ ஸ்டார்லேயே இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், பைப்பிங் கட்டும் பொழுதே அந்த ஸ்டாரு கரெக்டாக அந்த ஷேப்லேயே இருக்கும். கால் இஞ்சிக்கும் கம்மியாக அப்படியே நம்ம தச்சுக்கிட்டு வரணும். இந்த வீடியோவை ரொம்ப கவனமாக பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் தையல் தொழில் பழகக்கூடிய சகோதர சகோதரிகள் அழகாக பைப்பிங் கட்டிடலாம் ஒரு ப்ளவுஸுக்கு. அப்படியே தச்சுக்கிட்டு வரும்பொழுது பின்னக்கினுடைய அந்த ஃபா ஷேப் வந்துருச்சு பாருங்கள். ஃபா ஷேப்பில் நான் எந்த அளவுக்கு கரெக்டாக பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி சரியாக பெண்டு வரலைன்னா இந்த மாதிரி ஊசியை எடுத்துக்கிட்டு சரியான முறையில் பானா ஷேப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே ஷேப்பில் கரெக்டாக மடிச்சிங்கன்னு சொன்னால் கரெக்டாக பின்னெக்லையும் பா ஷேப் வந்துடும். இப்போ நான் தைக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் இரண்டு கையும் மறைச்சிருக்கு. இருந்தாலும் தச்சு நான் திருப்பும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் ஊசியை எடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஷார்ப்பாக அந்த பானைக்கையும் கரெக்டாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் ஊசியை குத்தி அப்படியே திருப்புறேன். நீங்கள் ஊசியை குத்தாமல் திருப்புனீங்கன்னா நம்ம வச்ச அந்த பெண்டு எல்லாமே விலகிரும். அதனால் ஊசியை குத்தி தான் திருப்பணும். கரெக்டாக நான் அந்த பெண்டு கரெக்டாக எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்த பானா பகுதிக்கு நம்ம வந்துட்டோம் பாருங்கள். பானா பகுதியில் வரும்பொழுது கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் தைக்கணும். இந்த இடத்துல வேகமாக தைக்கக்கூடாது. மிஷினை வேகமாக ஓட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு பின்னைக்கினுடைய அந்த சேஃபு கிடைக்காம போயிடும். பாருங்கள், நான் இரண்டாவது பெண்டிலையும் திருப்பிட்டேன். இப்போ திருப்பி கரெக்டாக ஊசியை குத்தி கரெக்டாக நான் க பாருங்கள் ஊசியை குத்தி அப்படியே திருப்புறேன். திருப்பி இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே கால் இஞ்சிக்கும் கம்மியாக தையல் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். கூடவோ குறைச்சோ தையல் போயிடக்கூடாது. நம்ம கால் இஞ்சிக்கும் கம்மியாக தையல் போட்டோம்னா அதே கால் இஞ்சிக்கும் கம்மியாக தான் தையல் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நூல் பிடித்ததை போன்று பைப்பிங் கிடைக்கும். பைப்பிங் கட்டுறதுக்கு முன் நெக்கிலேருந்து நம்ம ஆரம்பித்தோம். பேக் நெக்கை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இப்போ பாருங்கள், கடைசியாக அடுத்த முன் நெக்குக்கு லெஃப்ட்டு சைடில் நம்ம பைப்பிங் கட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக ஃப்ரண்டில் வந்து ஸ்டார்லையும் பின்னாடி பாலையும் கரெக்டாக இந்த மேல் துணியை பெண்ட் பண்ணி சரியாக பைப்பிங் கட்டணுமோ அதே மெத்தட் தான் கடைசி பகுதியிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலே பைப்பிங் கட்டும் பொழுது துணியை இழுத்துறக்கூடாது. இழுக்காமல் அப்படியே ஷார்ப்பாக அந்த கால் இஞ்சிக்கும் குறைவாகவே கொடுத்துக்கிட்டு கரெக்டாக தச்சுக்கிட்டு வந்தோம். துணியை இழுக்காமனா நம்மளுக்கு கரெக்டாக பைப்பிங் கிடச்சிரும். இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம் பாருங்கள். பைப்பிங் துணியை தச்சு முடித்ததற்கப்புறம் நம்ம ஒரு செக் பண்ணுவோம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், முன்னாடி ஸ்டார் நெக்கில் நம்ம அந்த பெண்ட் பண்ணியிருக்கிறது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். கரெக்டாக அந்த பெண்ட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக அந்த இடத்துல பெண்டாக துணியை ஷார்ப்பாக மடிக்க வேண்டிய இடத்துல சரியான இடத்துல கரெக்டாக மடிச்சிருக்கோம் பாருங்கள். பா நெக்கிலையும் பின்னாடி கரெக்டாக மடிப்பு விழுந்திருக்கு. இரண்டு பாவுலையும் சரியாக மடிப்பு விழுந்திருக்கு அந்த பெண்டில். கரெக்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஈஸியாக பைப்பிங் கட்டிடலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டோம், எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. முன்பகுதியில் கால் இன்ச்சு துணி விட்ருக்கோம் பாருங்கள் எக்ஸ்ட்ரா. அதை அப்படியே மடித்து பைப்பிங் கட்டின துணியையும் நல்லா டைட்டாக நான் எந்த அளவுக்கு மடிக்கிறேன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு மடித்து அப்படியே அந்த பச்சை கிளாத்திற்கும் மெரூன் கிளாத்திற்கும் நடுவில் தையல் போட்டே வந்தோம் அப்படின்னா பைப்பிங் ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துடும். அதே மாதிரி முன்னாடி அந்த ஸ்டாரில் நம்ம எந்த அளவுக்கு மடித்தோமோ அதை அப்படியே உள்ளே தள்ளுனாலே போதும், ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. பாருங்கள், நான் காட்டுறேன். ஏன்னா நம்ம முன்னாடியே ரிஸ்க் எடுத்து தான் கரெக்டாக மடிச்சிருப்போம். அதனால் இப்போ நம்ம மடிக்கும் பொழுது ரொம்ப ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக அழகாக வந்துடும். இப்போ நம்ம ஃபுல்லாக டைட்டாக அதை உள்ளே மடிக்கும் போது மட்டும் அந்த பச்சை துணியை டைட்டாக நான் எப்படி பிடிச்சி இழுக்கிறேன்னு பாருங்களேன், அதே போன்று பிடிச்சி நீங்கள் உள்ளே இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக கழுத்தினுடைய பைப்பிங் அமைஞ்சிரும். இப்போ நம்ம அப்படியே தைக்க ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள். பைப்பிங்கை அப்படியே தச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கிடுவோம். முன்னாடி தைச்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக பைப்பிங் ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அந்த ஃப்ரண்ட் நெக்கிலெல்லாம் ஸ்டார் நெக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். நம்ம முன்னாடி துணியை வச்சு தைக்கும் பொழுது மட்டும் ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சரியாக தைச்சிட்டோம்னா அடுத்தடுத்து ஈஸியாக வந்துடும். பாருங்கள், பா நெக்கெலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் தேவையில்லை. ஈஸியான முறையில் அழகாக தச்சு முடிச்சிட்டோமே, ஐயோ பைப்பிங் கட்டாமல் போயிட்டோமே அப்படி நம்ம நினச்சி வருத்தப்பட தேவையில்ல. அழகாக தச்சு முடித்ததற்கு பிறகும் ரொம்ப சூப்பராக அந்த கஸ்டமர்களுக்கு நம்ம பைப்பிங் கட்டி கொடுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பைப்பிங் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இரண்டாவது பாவினுடைய அந்த சென்ட்ரு பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பைப்பிங் கட்டும் பொழுது அந்த மேல் துணி பச்சை கலர் துணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த துணியை நல்லா டைட்டாக உள்ளுக்குள்ளே இழுத்துக்கிட்டாலே பைப்பிங் ரொம்ப ஷார்ப்பாக வந்துடும். நம்ம அந்த டைட்டில் வந்து கொஞ்சம் லூஸ் விடுறதுனால தான் பைப்பிங் வந்து திரள் திரளாக லூஸாக ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கிறதுக்கு காரணம், ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் மேல் துணி தைக்கும் பொழுது நம்ம லூஸாக கொடுத்து தைக்கிறதுனுடைய விளைவு தான் அந்த மாதிரிலாம் வரும். இப்போ நான் பைப்பிங் கட்டி தைச்சதற்கு பிறகு எந்த அளவுக்கு டைட் பண்ணி தைக்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய விரல்களை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு டைட் பண்ணுறேன்னு பாருங்களேன். இரண்டு கைகளையும் வச்சு டைட் பண்ணுறேன். அப்படி டைட் பண்ணால் மட்டும்தான் நம்ம கால் இஞ்சிக்கும் கம்மியாக தைச்சிருக்கோம், அந்த அளவுக்கு கரெக்டாக பைப்பிங் ஷார்ப்பாக நூல் பிடித்ததை போன்று வரும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பைப்பிங் துணிக்கும் ப்ளவுஸ் துணிக்கும் நடுவில் தையல் போடணும். கரெக்டாக நம்ம வந்து தள்ளி போட்டால் கூட அந்த பைப்பிங்கினுடைய ஃபினிஷிங் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் கரெக்டாக நம்ம தையல் போட்டிருக்கிற இடம் தெரியும், அந்த இடத்துலையே அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வரணும். நம்ம இப்போ கம்ப்ளீட்டாக நெக்கினுடைய பகுதியை கம்ப்ளீட்டாக முடித்து பைப்பிங் கட்ட போகிறோம். பாருங்கள், கழுத்தினுடைய கடைசி பகுதியில் இப்போ நம்ம கரெக்டாக பைப்பிங் கட்டிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக எண்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இருக்கிற எக்ஸ்ட்ரா துணி கால் இஞ்சி இருந்தால் போதும், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அதனால் வெட்டி விட்டுட்டோம். இப்போ அப்படியே கம்ப்ளீட்டாக மடித்து இப்போ பின் நெக்கு முன்னெக்கினுடைய பைப்பிங்கை கட்டி முடிச்சிட்டோம் பாருங்கள். அந்த இடத்துல மட்டும் டாக்கா பண்ணி அப்படியே நம்ம வெட்டி எடுத்துக்கிறலாம். எடுத்ததுக்கு அப்புறமும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த ப்ளவுஸினுடைய பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கை நம்ம இந்த மாதிரி சுரண்டி விட்டுக்கிறோன்னு நீவி விட்டுக்கிறணும். அப்படி விட்டுக்கிட்டோம்னா தைச்சது இன்னும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கம்ப்ளீட்டாக பேக் நெக்கு வித் ஃப்ரண்ட் நெக்குக்கு பைப்பிங் கட்டி முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். உள்புறத்துலேயும் காட்டுறேன் பாருங்கள், எந்த பிசுறும் தெரியாது, ரொம்பவும் அழகாக இருக்கும். பேக் நெக் ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம பைப்பிங் கட்டி முடிச்சிட்டோம். அடுத்து கைக்கு தச்சிருவோம். இப்போ கைக்கு நம்ம பைப்பிங் கட்டுறோம். கழுத்துக்கு எப்படி பைப்பிங் கட்டுறதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணமோ அதே போன்று தான் கைக்கும் ப்ராசஸ் பண்ணணும். கால் இஞ்சிக்கும் கம்மியாக தான் கழுத்துக்கு நம்ம பைப்பிங் தைச்சோம். அதே போன்று தான் கைக்கும் கால் இஞ்சிக்கு கம்மியாக பைப்பிங் தைச்சிக்கிட்டே வர்றோம் பாருங்கள். நம்ம தைக்கும் பொழுது ஏற்றம் இறக்கம் இல்லாமல் சரியாக தையலை போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பைப்பிங் ரொம்ப அழகாக நூல் பிடித்ததை போன்று பார்க்க ரொம்ப சேஃபாக அழகாக இருக்கும். இப்போ இரண்டாவது கைக்கு நம்ம கட்ட போகிறோம். இரண்டாவது கைக்கு முதல் கையில் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணோமோ அதே போன்று தான் இரண்டாவது கைக்கும் ப்ராசஸ் பண்ணுறோம். கையினுடைய பைப்பிங் துணியை கழுத்து பைப்பிங் துணி ரெடி பண்ணும் பொழுதே கைக்கு நம்ம சேர்த்து ரெடி பண்ணிட்டோம். அதனால் அந்த விவரம் நீங்கள் முன்னாடி வீடியோ பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கால் இஞ்சிக்கும் ரொம்ப கம்மியாக கரெக்டாக அழகாக நேர தையலை போட்டு அப்படியே பைப்பிங்கை தச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். பைப்பிங்கினுடைய கடைசி பகுதிக்கு இரண்டாவது கையை இப்போ நம்ம தச்சு முடிக்க போகிறோம். இப்போ தச்சு முடிச்சிட்டோம். முடித்ததற்கு பிறகு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த துணி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிறணும். வெட்டி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பைப்பிங் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். ஈஸியான முறையில் கைக்கும் கழுத்துக்கும் பைப்பிங் கட்டணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பாருங்கள், நம்ம கரெக்டாக தைச்சதற்கு பிறகு சுரண்டி விட்டுறணும், நீவணும். நீவி விட்டதற்கு பிறகு பாருங்கள், நான் தைக்கிறேன். தைக்கும் பொழுது நான் உங்களுக்கு இந்த பைப்பிங்கை தைக்கும் பொழுதே காட்டுறேன் எந்த அளவுக்கு சேஃபாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டாக நூல் பிடித்ததை போன்று கால் இஞ்சிக்கும் கம்மியாக மிகவும் அழகாக பைப்பிங் வந்திருக்கு பாருங்கள். கஸ்டமர் பச்சை கலரில் தான் எனக்கு பைப்பிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அந்த பச்சை கலரை தேர்ந்தெடுத்து கரெக்டாக நம்ம பைப்பிங் கட்டிக்கிட்டே வர்றோம். இப்போ பாருங்கள், பைப்பிங் கட்டும் பொழுதும் துணியை கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக டைட்டாக வச்சுக்கிறணும். அப்போ தான் பைப்பிங் அழகாகவும் அருமையாகவும் கரெக்டாக அந்த லூஸ் உழுகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக் மற்றும் கைகளுக்கு பைப்பிங்கை கட்டி முடிச்சிட்டோம். ரொம்ப அழகாக ஃபினிஷிங்காக வந்திருக்கு. இந்த ப்ளவுஸினுடைய முழு வீடியோவை பார்த்துருவோம். நண்பர்களே, ப்ளவுஸில் பைப்பிங்கை கட்டி கம்ப்ளீட்டாக ஃபுல் ஃபினிஷிங்கையும் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ பைப்பிங் கட்டியிருக்கிறது எப்படி இருக்குது, இந்த ப்ளவுஸினுடைய ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நியூ ஃபேஷன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.